உதிர்ந்த சிறகுகள் நூல் வெளியீடு மற்றும் மே தின விருது வழங்கும் விழா நடைபெற்றது. சென்னை அமைந்தகரையில் உள்ள தனியார் அரங்கத்தில் நடைபெற்ற கவிதை சிறகுகள் இலக்கிய அமைப்பு மற்றும் ஹலோ சிட்டி வலைவொலி இணைந்து நடத்திய நூல் வெளியீடு மற்றும் மே தின விருது வழங்கும் விழா ஹலோ சிட்டி வலைவொலி அரங்கத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கவிமாமணி வாசல் பட்டு ராச பாரதி அவர்கள் எழுதிய உதிர்ந்த சிறகுகள் நூலினை தமிழ் பேராசிரியர் முனைவர் சி ஈஸ்வரி அவர்கள் வெளியிட்டு வாழ்த்துரை வழங்கினார். இந்த நூலின் முதல் படியினை காங்கிரஸ் கட்சியின் மத்திய சென்னை மகிளா காங்கிரஸ் தலைவரும் சென்னை மாநகராட்சி நூற்று ஒன்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினருமான சுகன்யா செல்வம் அவர்கள் பெற்றுக்கொண்டு நூலின் சிறப்புகளை பற்றி பேசிய அவர், இதுபோன்ற படைப்பாளிகள் சாதனையாளர்கள் மூலம் இளைஞர்களுக்கு உற்சாகத்தையும் ஊக்கமும் அளிக்கும் என்பதை எந்தவொரு ஐயமில்லை. இளைஞர்கள் படிப்படியாக வாழ்வில் மேம்பட இதுபோன்ற சாதனை படைத்தவர்கள் சாதிக்க நினைப்பவர்கள் வழிகாட்டுதலாக அமையும் என்று கூறினார்.
இந்த உதிர்ந்த சருகுகள் என்ற புத்தகத்தை, காவியத்தை உருவாக்கி நமக்கு கையில கொடுத்திருக்கிற ஐயா அவர்களை வாழ்த்துவதற்கு வயதில்லை, ஆகையால் ஐயா அவர்களை வணங்குகிறேன். ஏன்னா இப்ப ரோனின் பாத்தீங்கன்னா எல்கேஜி யூகேஜில ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறள் சொல்லி நம்மளுடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்களுடைய கரங்களால பத்தாயிரம் ரூபாய் பரிசு தொகையும் சான்றிதழும் வாங்கியிருக்காங்க. அது எப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஒரு இடத்துக்கு போனோம்னா படிக்கட்டு மேல ஏறி தான் போகணும். இங்க இருக்கிற இந்த மேடையிலையும் இருக்கிறவங்களும் சரி, இங்க அமர்ந்து இருக்கிறவங்களும் சரி, ஒரு ஒருத்தரும் என்னுடைய மகனுக்கு படிக்க படிக்கட்டு மாதிரி. ஏன்னா அவனை ஒரு ஒருத்தருமே ஏற்றிக்கிட்டாங்க. நான் அவ்வளவா இந்த கவிதை சிறகுகள் நிகழ்ச்சியில கலந்து கொண்டதில்லை. அவங்க அப்பா தான் கூட்டிட்டு போவாங்க, எங்க நடந்தாலும் கூட்டிட்டு போயிடுவாங்க. ஃபர்ஸ்ட் எங்களை அறிமுகப்படுத்துறது சரவணன் ஐயான்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இந்த கவிதை சிறகுகளுக்கு கூட்டிட்டு வாங்க. ஒரு ஒரு திருக்குறளா ஃபர்ஸ்ட் அஞ்சு திருக்குறள் சொல்லுவாங்க, அப்புறம் பத்து, அப்புறம் முந்நூறு ஆச்சு, அப்புறம் ஐநூறு ஆச்சு. அந்த மாதிரி ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறள் சொல்வதற்கு ஊன்றுகோலா இருந்தது வந்து இந்த கவிதை சிறகுகள் அமைப்பு.
மேலும் நூலின் திறனாய்வினை முனைவர் தமிழ் மணவாளன் எடுத்துக் கூறினார். அதனைத் தொடர்ந்து திருக்குறள் செல்வன் விருதினை பெறுபவர் தமிழகம் முழுவதும் நடந்த திருக்குறள் போட்டியில் முதன் மாணவனாகவும் பல்வேறு சாதனைகளை படைத்து இந்த சிறு வயதில் நம் இந்திய நாட்டின் தலைவர்களின் வரலாற்றை தெரிந்தவர் சென்னை எழும்பூர் டான்பாஸ்கோ பள்ளியில் நான்காம் வகுப்பு முடித்து ஐந்தாம் வகுப்பு தொடரும் மாணவன் ஆர் எஸ் ரோனித் அவர்கள் பெற்றுக்கொண்டார்.
திருக்குறள் செல்வன் என்ற விருதினை ஐயா குமரி செழியன் அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
ஃபோட்டோ எடுத்துங்க பாஸ்.
அதனைத் தொடர்ந்து உழைப்பே உயர்வு தரும் கவியரங்கம் நடைபெற்றது. அதில் பல கவிஞர்கள் கவிதை பாடி மகிழ்ந்தனர். இந்த நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சியின் ஆயிரம் விளக்கு பகுதி தலைவர் கராத்தே செல்வம், கவிஞர்கள் மற்றும் தமிழ் அறிஞர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் திரளாக கலந்து கொண்டனர்.